Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Giri Govinda Sri Venkatesha Govinda.
சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம் மாதரார் கயற்கண் என்னும் வலையுள் பட்டு அழுந்துவேனை போதரே என்று சொல்லி புந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகன் ஊர் அரங்கமன்றே. சூதிலே தோய்ந்து கனவிலே ஆழ்ந்து கயவருடன் உறவாடி இருந்த காலத்தில் பெண்களின் மீன் போன்ற கண்கள் என்ற வலையில் அகப்பட்டு மூழ்கி கிடந்தேன். அப்படிப்பட்ட என்னை இங்கே வா என்று அழைத்து என் உள்ளத்திலும் குடிபுகுந்து தன் மீது பக்தியை வெள்ளமாக பெருக வைத்த அழகனின் இருப்பிடம் திருவரங்கம் அன்றோ என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் எம்பெருமானின் திருக்கருணையை ஆழ்வார் மிக அழகாக கூறுகின்றார். சூது நிறைந்த இந்த உலகத்தில் மூழ்கி உதவாத பல கனவுகளில் ஆழ்ந்து தீயவர்களுடன் சகவாசம் வைத்து பெண்களின் வலையில் மூழ்கி கிடந்தேன் என்கின்றார் ஆழ்வார். பரிசுத்தமான உள்ளம் கொண்ட தொண்டரடி பொடியாழ்வார் அப்படிப்பட்டவர் அல்லர். ஆனாலும் உலக மக்களின் நிலையை நேரடியாக கண்டிக்காமல் பழியை தன்மேல் முழுவதுமாக ஏற்றிக்கொண்டு இப்படி சொல்கின்றார். பெண் மோகத்தில் சிக்கியிருந்த என்னை இங்கே வா என்று அழைத்து என் உள்ளத்தில் நுழைந்து பக்தி வெள்ளத்தை பெருக வைத்த அழகனின் இருப்பிடம் திருவரங்கம் என்கின்றார். திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமான் இப்போதும் இங்கே வா என்று பலரை அழைத்து இழிவான மோகங்களிலிருந்து விடுவித்துக் கொண்டே இருக்கின்றார் என்பதை ஆழ்வார் இப்பாசுரத்தின் வாயிலாக உணர்த்துகின்றார். திருவரங்கம் சென்று எல்லா தீமைகளில் இருந்தும் விடுபடுங்கள் என்று அவர் நமக்கு வழிகாட்டுகின்றார். விரும்பி நின்று ஏத்த மாட்டேன் விதியிலேன் மதி ஒன்றுமில்லை இரும்பு போல் வலிய நெஞ்சம் இறை இறை உருகும் வண்ணம் சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோவில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினை கழிக்குமாறே. நெஞ்சம் நிறைய பக்தியுடன் ஒரு மனதாக உருகி வழிபட்டது இல்லை. கடவுள் நம்மை நடத்தி செல்கின்றான் என்ற அறிவும் இல்லாமலேயே இருந்தேன். பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் இயற்கையாகவே உன்னை வணங்கும் விதியும் எனக்கு இல்லை. இத்தகைய எனது இரும்பு நெஞ்சம் சிறிது சிறிதாக உருகும்படி வண்டுகள் மொய்க்கும் நந்தவனங்களால் சூழப்பட்ட ஸ்ரீரங்கத்தில் கோயில் கொண்டிருக்கும் கரும்பு போன்ற பெரிய பெருமானை என் கண்களால் ஈர்த்து நெஞ்சில் நிரப்பி கழிக்கும் பாக்கியம் பெற்றேன் என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது.
இப்பாமாலையிலும் பகவானின் கருணை திறத்தை ஆழ்வார் எடுத்து கூறுகின்றார். பகவானை பக்தியுடன் வழிபடவில்லை, கடவுள் எல்லாவற்றையும் நடத்தி செல்கின்றான் என்ற அறிவும் இல்லை, பூர்வ புண்ணியமும் இல்லை. இப்படி எல்லாமே இல்லை இல்லை என்று இருந்த என்னை திருவரங்கத்து பெருமான் தானாகவே என்னை ஈர்த்து அருள் செய்தான் என்கின்றார் ஆழ்வார். ஒழுக்கமுள்ள பிள்ளைக்கு தந்தை எல்லா பொருட்களையும் வாங்கித் தருகின்றார். ஒழுக்கமற்ற தந்தையையே நினைத்து பார்க்காத முரட்டு பிள்ளையை தந்தையோ தாயோ கைவிடுவது இல்லை. அவர்கள் அந்த முரட்டு பிள்ளை மீது மேலும் இரக்கம் கொண்டு அழைக்கத்தான் செய்வார்கள். தன்னிடம் இருந்து தோன்றிய பிள்ளையை எந்த பெற்றோரும் கைவிட மாட்டார்கள். அதேபோல் அனைத்து உயிர்களுக்கும் தாய் தந்தையாக பள்ளி கொண்டிருக்கும் எம்பெருமான் பக்தி இல்லாதவர்களையும் ஈர்த்து நல்வழி காட்டுகின்றார் என்பது உட்கருத்து ஆகும். பகவானின் கூறுகளாக நாம் இருக்கின்றோம். காலம் தாமதித்தாலும் நாம் அனைவரும் அவரிடம் ஐக்கியமாக போகின்றவர்களே. இந்த அற்புத தத்துவத்தை மிக எளிமையாக தொண்டரடி பொடியாழ்வார் நமக்கு அருளியுள்ளார். இனி திரை திவலை மோத எரியும் தன் பறவை மீதே தனி கிடந்தரசு செய்யும் தாமரை கண்ணன் எம்மான் கனியிருந்தணையச் செவ்வாய் கண்ணனை கண்ட கண்கள் பனி அரும்பு உதிருமாலோ என் செய்கேன் பாவியேனே. இனிய அலைகளால் ஏற்படும் துளிகள் அடிக்க குளிர்ந்த காவிரியில் தனியாக சயனித்து பக்தர்களை ஆளும் செந்தாமரை கண்ணனும் என் தெய்வமும் கோவைப்பழம் போல் சிவந்த வாயை உடைய கண்ணபெருமானைக் கண்ட கண்கள் குளிர்ச்சியான நீர் முத்துக்களை உதிர்க்கும். இதனால் கண்ணிறைய பெருமானை சேவிக்க முடியாத பாவியானேனே என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் ஸ்ரீரங்கநாதன் மீது தனக்கிருக்கும் பேரன்பை ஆழ்வார் வெளியிடுகின்றார். தன்னந்தனியாக நித்திரை செய்து பக்தர்களுக்கு அருள் செய்கின்றான் ரங்கநாதன் என்று அவர் கூறுகின்றார். முக்கோடி தேவர்களுக்கு தலைவனாக இருக்கும் எம்பெருமான் தனியாக இருக்கின்றான் என்று சொல்லுவது அன்பின் வெளிப்பாடு என்றே சொல்ல வேண்டும். எவ்வளவு பாதுகாப்பு இருந்தாலும் அன்புடையவர்களை ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று நாம் சொல்லுவோம் அல்லவா? அதே போல அகில உலகங்களுக்கெல்லாம் உள்ள தலைவனை பார்த்து என் தெய்வம் தனியாக இருக்கின்றான் என்று ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். அவர் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும் அன்பின் ஆழத்திற்கு இது ஒரு சான்று.
அடுத்து பெருமானை கண்டதும் அவர் கண்களில் கண்ணீர் பொங்குகின்றது. நீர் முத்துக்கள் கண்களில் ஏற்படுவதால் பகவானை முழுவதுமாக பார்க்க முடியாத பாவியாகி விட்டேன் என்கின்றார். பகவானை கண்டதால் அன்பு மிகுதியால் கண்ணீர் பெருகியது. அந்த கண்ணீரையே பழித்து என்னை பார்க்க முடியாதபடி செய்துவிட்டாயே என்ற பொருளில் ஆழ்வார் பேசுகின்றார். அந்த அற்புத நிலையை விட வேறு பரமானந்தம் இருக்க முடியாது. இந்த இன்பங்களை அறியாதவர்கள்தான் இன்றும் இங்கு உழன்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த பேரானந்த அனுபவத்தை நாம் பெற வேண்டும் என்ற கருணை உள்ளத்தில்தான் ஆழ்வார் இப்பாமாலையை அருளியிருக்கின்றார். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிறக் கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலெனக் குறுகுமாளோ என் செய்கேன் உலகத்தீரே. உலகத்தவர்களே, கடல் நிறமுடைய எம்பெருமான் மேற்கு திசையில் சிரசை வைத்து கிழக்கு திசையில் தன் திருப்பாதங்களை நீட்டி வடக்கு திசைக்கு தன் பின்னழகை காட்டி தென் திசையில் உள்ள இலங்கையை நோக்கி முகத்தை வைத்து ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் அழகினை கண்டு என் சரீரம் உருகுகின்றதே, நான் என் செய்வேன் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. ஸ்ரீரங்கநாதரை பார்த்து தன் மனம் உருகுவதை இப்பாமாலையில் ஆழ்வார் கூறுகின்றார். யுத்தமெல்லாம் முடிந்த பிறகு ராமபிரான் அயோத்தி திரும்புகின்றார். அவருடைய பட்டாபிஷேக திருக்கோலத்தை காண விபீஷ்ணனும் அயோத்திக்கு செல்கின்றான். எல்லா வைபவங்களும் முடிந்த பிறகு விபீஷ்ணனுக்கு ஏதேனும் பரிசு கொடுக்க வேண்டும் என்று ராமபிரான் விரும்புகின்றார். செல்வத்தை அவன் விரும்ப மாட்டான் என்பதை அறிந்த அவர் தன் குலதெய்வமான ஸ்ரீரங்கநாதரை அன்பு பரிசாக அளிக்கின்றார். மிகவும் மகிழ்வு கொண்ட விபீஷ்ணன் அந்த திருவுருவத்தை தாங்கிக் கொண்டு இலங்கை செல்கின்றான். சிரம பரிகாரம் செய்ய நினைத்த அவன் ஒரு சிறுவனிடம் விக்கிரகத்தை கொடுத்துவிட்டு திரும்பும் பொழுது அச்சிறுவன் விக்கிரகத்தை கீழே வைத்து விடுகின்றான். அதை தூக்க முயன்ற விபீஷ்ணன் தோல்வியடைகின்றான். பகவான் அங்கேயே வாசம் செய்ய தீர்மானித்து, நீ வசிக்கும் தென் திசையை நான் இங்கிருந்து நோக்குவேன், வருந்த வேண்டாம் என்று கூறுகின்றார். அதன் காரணமாகவே திருவரங்கத்து பெருமான் தென் திசையை நோக்கி இருக்கின்றார். இப்படி காரண காரியங்களோடு பகவானின் ஒவ்வொரு அசைவும் இருப்பதை எண்ணி மனம் உருகுவதாக ஆழ்வார் கூறுகின்றார். எம்பெருமானின் கருணை திறத்தை எண்ணி எண்ணி உருகினால் பேரானந்தம் பிறக்கும் என்ற ரகசியத்தை ஆழ்வார் இப்பாமாலையில் நம் அனைவருக்கும் தெரிவிக்கின்றார்.
பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனா திருநன் மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவரிதழ் பவளவாயும் ஆய சீர் முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலல்லாமே. பாயும் காவிரியாலே சூழப்பட்ட திருவரங்கத்துக்குள் யாதிசேஷனை படுக்கையாக கொண்டு நித்திரை செய்கின்றான் எம்பெருமான். திருமகள் குடியிருக்கும் அவன் மார்பும் மரகத மணி போன்ற பச்சை நிற திருமேனியும் திருத்தோள்களும் பரிசுத்தமான தாமரை மலர் போன்ற விழிகளும் சிவந்த அதரங்களும் பவளம் போன்ற நாவினை கொண்ட வாயும் மேன்மையான திருமுடியும் பேரொளிமிக்க அழகும் பக்தர்களால் இழக்கக்கூடியனவா என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையில் பகவானின் வடிவ பூஜையை ஆழ்வார் மிக அருமையாக வர்ணனை செய்கின்றார். ஆதிசேஷனை படுக்கையாக கொண்டு பாற்கடலிலே எம்பெருமான் நித்திரை செய்கின்றான். உள்ளம் பாற்கடல் போல் தூய்மையாக இருந்தால் பரந்தாமன் அங்கு பள்ளி கொள்வான் என்ற அற்புத தத்துவம் இதில் அடங்கியுள்ளது. பகவான் நம் உள்ளத்தில் பள்ளி கொண்டு விட்டால் நம்முடைய எல்லா துன்பங்களும் அடுத்த கணமே தீர்ந்து போய்விடும். அதன் பிறகு அடைய வேண்டிய லட்சியம் எதுவும் இல்லை. இதன் காரணமாகத்தான் ஆதிசேஷன் மீது திருப்பாற்கடலிலே எம்பெருமான் பள்ளி கொண்டிருப்பதை திரும்ப திரும்ப எல்லா ஆழ்வார்களும் சொல்லுகின்றார்கள். ஏதோ வர்ணனைக்காக இப்படியெல்லாம் அவர்கள் சொல்லுவதாக நாம் கருதக்கூடாது. நம் ஒவ்வொரு சரீரத்தையும் திருக்கோயிலாக மாற்றி அக்கோவிலில் பகவானை பிரதிஷ்டை செய்வதே ஆழ்வார்களின் நோக்கமாகும். அந்த வரிசையில் தொண்டரடி பொடியாழ்வாரும் அற்புதமான இப்பாமாலையை நமக்காக அருளியிருக்கின்றார்.